வணக்கம் friends, welcome to Kombai Track YouTube channel.
Friends, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் மாறனை வந்து Dog show கூப்பிட்டு போகிறேன்னு. வேறு எங்கேயும் இல்லைங்க, கொடைக்கானலுக்கு தான் கூப்பிட்டு வந்துட்டுருக்கேன். கொடைக்கானலில் நடக்கிற டாக் ஷோவில் தான் இவரை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கோசம் கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த போர்டு பார்த்தோன்னே ஒரு நீங்கள் கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஹில் ஸ்டேஷன். இதாங்க நாங்கள் எடுத்த இண்டிபெண்ட்டு ஹவுஸு. சுற்றி காம்பவுண்டு இருக்குங்க. மாறனும் கொஞ்சம் வெளியே ஃப்ரீயாக இருக்கிறதுக்கோசம் நல்லா சௌரியமாக இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கு. மிச்சம் எந்த கெஸ்ட்டும் வரலைங்க. மேலே எந்த கெஸ்ட்டும் வரல. கீழே மட்டும் தான், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மாறனுக்கு கிரேட்டும் ஹாலில் வச்சாச்சு. அவர் வந்து ரொம்ப குளிர்ச்சின்னா வந்து கிரேட்குள்ளே போயிடுவார், இல்லைன்னா அப்படியே சும்மா ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பார். அவரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாருங்க கிளைமேட். அடுத்த வீடியோவில் அவர் வந்து Dog show ரிங்குக்குள்ளே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு அப்டேட் பண்ணுறேங்க.